காரைக்காலில் இருந்து பாண்டிச்சேரி செல்லும் தனியார் பேருந்தில் பயணி ஒருவர் ஏறி தைக்கால் என்ற ஊருக்கு டிக்கெட் கேட்டுள்ளார். ஓட்டுநர் அந்த ஊர்ல எல்லாம் வண்டி நிக்காது, கீழே இறங்கு என ஏளனமாக பேசியுள்ளார். நீ நிக்க மாட்டியா, உன்னை எப்படி நிக்க வைக்கிறதுன்னு எனக்கு தெரியும் என நினைத்து கொண்டு அந்த பயணி தைக்கால் என்ற ஊரில் உள்ள தனது நண்பர்களுக்கு போன் செய்து விபரத்தை கூறியுள்ளார். உடனே தைக்காலில் உள்ள அவரது நண்பர்கள் ஒன்று சேர்ந்து அந்த தனியார் பேருந்து அந்த வழியாக வரும்போது குறுக்கே பைக்கை நிறுத்தினர். நிக்காது என்று தனியார் பேருந்து தானாக நின்றது. ஏளனமாக பேசிய தனியார் நடத்துனர் பஸ்ஸை விட்டு இறங்கி பைக்கை குறுக்கே போட்டவர்களிடம் கெஞ்ச துவங்கினார்.
வரணும். வேற வேற சொல்றதுக்கு இடமே இல்லப்பா, இதாப்பா எட்டு.
கஷ்டப்பட்டு ஸ்டேஜ்ல ஒரு மணி நேரம் ஓட்டி ஆகணும்.
எடுத்தோம்னா சொன்னது என்ன தெரியுமா? மறைக்காம
அதெல்லாம் பேச
ஐயா, நான் என்ன கேக்குறேன்னா, இல்ல இல்ல, தைக்கால நிப்பாட்டி போனா என்ன பிரச்சனை? அப்படி செய்ய முடியாது.
போர்டு
என்ன என்ன போர்டு? தைக்கால எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. வண்டி நிப்பாட்டி தான் போகணுங்க. தலைவர் சொல்லிருக்காங்க, நிப்பாட்டாங்க. நிப்பாட்ட டைம் கேட்டு வண்டி ஓடாதீங்க. தைக்கால நிப்பாட்டாடி சண்டை உடைக்க விடுவோம். சொல்லுங்க
சொல்லுங்கண்ணா. ஃபர்ஸ்ட் வாட்டி வான் பண்ணிட்டோம்.
தலைவரே, அப்புறம் வண்டி வந்து ஒரு மணி நேரத்துக்கு கூட ஓட்டும். தலைவரே, எங்க பாருங்க.
நிப்பாட்டி ஏத்துறீங்களா?
தலைவரே, தலைவர், தலைவரே, தலைவரே, நிப்பாட்டாட்டி ஒரு மணி நேரம் நிப்பாட்டி வண்டி வைங்க. ஒரு மணி நேரம் வண்டி நிப்பாட்டிடுவோம். ஒரு மணி நேரம் வண்டி நிற்கும்.
அதுக்கு என்ன கேட்டீங்க?
போக முடியாது.
மக்கள் ஒன்று கூடியதும் இனிமேல் பேருந்தை நிறுத்துகின்றேன் என்கின்றார் நடத்துனர். இனிமே பேருந்து உங்க ஊரில் நிற்கும் என நடத்துனர் கூறிய பிறகுதான் பேருந்தை அங்கிருந்து செல்ல அனுமதித்தனர் கூடியிருந்த மக்கள். உங்க ஊர்ல பேருந்தை நிறுத்த மாட்டேன் என இனிமே நடத்துனர் கூறினால் பேருந்தை நிக்க வைக்க நல்ல ஐடியாவா இருக்கே என கூறி பலரும் இந்த காணொலியை பகிர்ந்து வருகின்றனர். நிக்காது என்ற தனியார் பேருந்தை பைக்கை குறுக்கே போட்டு நிக்க வைத்த பயணிக்கும் நண்பர்களுக்கும் சமூக வலைதளத்தில் பாராட்டுகள் குவிந்து வருகின்றது.